இந்த கொஞ்சம் பேர் திரியிறானே ஊர்ல, கிறுக்கு பிடிச்சு திரியிறானே. அவன் யாருன்னு கேட்டா, என்னடா அவனோட தொழில்னு கேட்டா யூடியூபரா. அவன் போற ஒரு ஹோட்டல்ல ஃப்ரீயா தின்றுட்டு நல்லா இல்லாத சாப்பாடையும் நல்லா இருக்குன்னு சொல்ற, அதுல மியூசிக்கையும் சேர்க்கிற ஆம்பளைகள் சில ஆட்களை போய் பார்க்கிறோம். அவன் லெஹங்காவை உடுக்குறான், உடுத்துட்டு காட்டுறான். ஆம்பளை பிள்ளைகள் உடுக்குறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ்வுடைய சாபத்தை இன்றைக்கு விளம்பரத்துக்காக உடுக்குகிற ஆண்கள், ஆண்களுடைய உடுப்புகளை உடுக்குகிற பெண்கள் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவர்களே. எங்க இருந்து வந்துச்சு இந்த கலாச்சாரம்? எங்க இருந்து இந்த பிச்சை வந்துச்சு? அல்லாஹ்வுக்காக உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன், நீங்க திருமணம் முடிக்கிறதாக இருந்தா குருடனா இருந்தாலும் செவிடனா இருந்தாலும் ஈமானோடு இஸ்லாத்தோடு பார்த்து முடிங்க. இந்த யூடியூபர் ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், பிரபலியத்தை தேடுறார்கள். நீங்க மறைஞ்சு இவ்வளவு காலமும் கண்ணியமாக உங்களோட உம்மா வாப்பாவுடைய நல்ல மரியாதைக்காக வளர்ந்த பிள்ளைகள் நாளைக்கு அப்படியான மாப்பிள்ளை மாறு உங்களை வந்து முடித்தால் அல்லாஹ் மீது ஆணையாக உங்களையும் ஒரு யூடியூபராக ஆக்கி உங்களையும் விளம்பரப்படுத்தி அசிங்கப்படுத்தி அறையில் இருந்த உங்களை எல்லாம் அம்பலத்தில் ஆக்க வைத்து உங்களை கேவலப்படுத்துவதற்கு என்று இன்றைக்கு கொஞ்சம் தொழிலாளர்கள் இன்றைக்கு சிந்தனையாளர்களாக புரட்சியாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. அதனால ரொம்ப கவனமா இருங்க, அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டுக்கங்க. இதுதான் ஒரு மிக மோசமான ஒரு காலகட்டம் நிறைந்த சோதனைகள் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறோம். மேற்கத்திய சிந்தனைகள்.